ஹை ஃப்ரெண்ட்ஸ், அகமதாபாத்தில் ஏர் இந்தியா ஃப்ளைட்டு கிராஷ் ஆன ஒரு நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு துயரமான சம்பவம் மொத்த இந்தியாவையே உலுக்கியிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த ஃப்ளைட்டில் இருந்திருக்காங்க. ஸோ அதில் நிறைய உயிர்கள் போயிருக்கு. சில பேர் பலத்த காயங்களுடன் சிகிச்சையில் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு துயர சம்பவத்திற்காக எல்லாருமே பிரார்த்தனைகள் பண்ணிட்டு இருக்காங்க. தளபதியுமே இந்த ஒரு துயர சம்பவத்திற்காக அவரோட இரங்கல்களையும் பிரார்த்தனைகளையும் பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி இந்த விபத்துல நூத்தி முப்பத்தி மூணு பேர் இறந்துட்டதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற பயணிகளுக்கு தீவிர சிகிச்சை போயிட்டு இருக்கு. அண்ட் ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகி ஜஸ்ட் ஒரு செவன் மினிட்ஸ்லயே இந்த ஒரு விபத்து ஏற்பட்டதா சொல்றாங்க. அண்ட் இந்த ஃபிளைட் கிராஷ் ஆகுற வீடியோவை சமூக வலைதளங்கள்ல பார்க்கவே அவ்வளோ பயமா இருக்கு. படங்கள்ல வர்ற மாதிரியே பயங்கரமா வெடிச்சு செதறுது. அண்ட் நமக்கே இதை பார்க்க அவ்வளோ இறுக்கமா இருக்குன்னா இந்த ஃபிளைட்ல பயணம் பண்ண பயணிகளோட பெற்றோர்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு நினைச்சே பார்க்க முடியல. அண்ட் இந்த விபத்திற்கான காரணம் இப்போதைக்கு இன்ஜின் ஃபெயிலியர் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. பட் போக போக தான் இன்னும் என்னன்றது கிளியரா தெரியும். அண்ட் இந்த விபத்தில் இருந்தவங்களோட குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். சிகிச்சையில் இருக்கிறவங்களாம் சீக்கிரம் குணமாகணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கலாம்.